ஒரு தொகுதியை பிரிப்பது, ஒரு மாவட்டத்தை பிரிப்பது, ஒரு கட்டமைப்பு வசதிக்காக கட்சியின் வளர்ச்சிக்காக பிரிக்கும் போது பரம்பரை சொத்தை பிரித்து எழுதி வைப்பது போல நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. வேலையை பகிர்ந்தளிக்கிறோம். ஒரு எளிய உதாரணம் தான். 100 கிலோ எடையை ஒருவர் தூக்கி சுமந்து செல்வது எவ்வளவு கடினமானது. 100 கிலோ எடையை 5-5 கிலோவாக பிரித்து 20 பேர் தூக்கி செல்வது எவ்வளவு எளிமையானது, பயணம் சுகமானது என்பதை புரிந்து கொள்ளணும். இப்போது நமது கட்டமைப்பு வாக்கக வாரியாக, வாக்கக வாயிலாக தான் நடக்கணும். நீங்க வாக்ககத்தில் வேலை செய்ய, களப்பணி செய்ய முகவர்கள் இடாத போதே இவ்வளவு வாக்கு நமக்கு வந்திருக்கிறது என்றால், வாக்கக முகவர்கள் இட்டு அந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்தியிருந்தால் நமதுடைய வளர்ச்சி, வெற்றி எவ்வளவு எளிதாக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ புதுக்கோட்டையில் 6 தொகுதி, 6 தொகுதி தானே, 6 தொகுதி, 6 தொகுதியும் 6 மாவட்டமாக பிரிக்கிறோம். 6 தொகுதி ஒரு புதுக்கோட்டை ஒரு மாவட்டம், அறந்தாங்கி ஒரு மாவட்டம், கரம்பக்குடி தானே, கந்தர்வக்கோட்டை ஒரு மாவட்டம், திருமயம் ஒரு மாவட்டம், விராலிமலை ஒரு மாவட்டம். எப்படி அப்படி எப்படின்னா, இப்போ ஒரு வாக்ககம், இப்போ மாநகராட்சியா புதுக்கோட்டை மாநகராட்சி வச்சு, இப்போ மாநகராட்சின்னா வட்டம் பகுதி என்ற பகிர் பிரிப்பு வருது. அப்போது 4 கிளை, 4 பூத், ஆங்கிலத்தில் 4 பூத், 4 வாக்ககம், தமிழில் வாக்ககம், தூய தமிழில் வாக்ககம், வாக்குச்சாவடி, அது பழகிருச்சு அந்த சொல். ஏன் சாவடியை நீக்கிறோம் என்றால், அதில் வாக்கை வாங்கித்தான் நம்மை சாகடித்தார்கள் என்பதற்காக அந்த சாவடியை தூக்கிட்டு வாக்ககம் என்று தமிழில் வைக்கிறோம். இந்த வாக்ககத்துக்கு 10 பேர் ஒரு கிளை, கட்சி நிர்வாகப்படி 8 பேர், தலைவர், துணைத் தலைவர்கள், இணை துணை செயலாளர், பொருளாளர், செய்தி பிரிவு செயலாளர், 8 பேர். இந்த கிளையில் ஒரே சமூகம், ஒரே குடி, ஒரே சாதியா சேர்க்கிறான், அங்கே சிக்கல் இல்லை. பெண்களா சிக்கல் இல்லை, பெண் தலைமை இருக்கிறாள் சிக்கல் இல்லை, அவள் செயலாளரால் சிக்கல் இல்லை, பிற மொழி பேசக்கூடிய மக்கள் அதில் தலைமை இருக்கிறாங்க சிக்கல் கிடையாது. ஏன்னா அவனுக்கு வாழும் உரிமை மட்டுமல்ல வாக்குரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மண்ணில் எல்லா உரிமையும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்பது அடிமைக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடக்கிற தேசிய இன மக்கள் தங்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் போது அந்த அரசியல் எழுச்சிக்கு துணை நிற்க வேண்டியது அவர்களினுடைய பொறுப்பு, கடமை. இப்படித்தான் எல்லா மொழிவழி தேசிய இனங்களின் நிலப்பரப்பிலும் இந்தியாவில் மட்டுமல்ல உலகமெங்கிலும் தமிழர்கள் அப்படிதான் வாழ்றாங்க. அமெரிக்காவில் போய் தனியாக கட்சி ஆரம்பிக்கல. பிரிட்டனில் இன்னைக்கு போய், பிரிட்டிஷில் இன்னைக்கு போய் நம்ம பிள்ளை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கான்னு அவன் தனி கட்சி இல்லை, அங்கே இருக்கிற கட்சி.
அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ அங்கே போடணும். அப்போ ஒரு கிளை 8 பேர்னு வச்சு 8 பேரை போட்டேன். ஆனால் ஆள் இல்லைன்னே ஒருத்தனை போடு, ஒருத்தனை போடு. இங்கே இருக்கிற ஒரு ஆள், எந்த வாக்ககத்தில் நீங்கள் வாக்கு செலுத்தினீர்கள், ஒரு வாக்ககம் இருக்கு, அந்த வாக்ககத்தில் உங்களைப் போல வாக்கு செலுத்த அங்கே நிற்க ஒரு 8 பேர் முகவர், அவ்வளவுதான். அதுக்கு பேர் பூத்தி ஏஜென்ட் கிடையாது, வாக்கக முகவர்கள் கிடையாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை கிளை, கிளை தலைவர், செயலாளர், பொருளாளர், செய்திப்பிரிவு செயலாளர், 4 தூண்களை வைத்து துணைத் தலைவர்கள், இணை துணை செயலாளர் வச்சு கட்டணும். அந்த 8 பேரை நீங்கள் நட்டு விட்டீர்கள், ஒருவர் இன்னொருவரை சேர்த்தால் 16 பேர் வந்துடும். வாக்ககம் வாக்கு செலுத்தும் போது, வாக்கை எண்ணும் போது 2 நாள் தான் அங்கே வேலை, அதோட கலைந்து போகக்கூடாது. அப்போ கிளையாக இருந்தால் கட்சியின் கிளை வேறாக இருப்பார்கள், உறுதியாக கட்சி நிற்கும். அந்த இடத்துல ஒருத்தருமே இல்லாத போது எல்லா வாக்குச்சாவடியிலும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழுந்திருக்கிறது என்றால் வாக்ககத்தில் முகவர்கள் உள்ளே இருவர் இருப்பர், உணவு இடைவெளியில் இருவர் வருவர், 8 பேர் வெளியில் நிற்பார், அதில் இருவர் உள்ளே போவார். வெளியே நின்று போவர் ஒருவரை கும்பிட்டு, அம்மா ஒரு முறை ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தாருங்கள் அம்மா, தங்கையே ஒரு முறை உங்கள் அண்ணன்கள் உங்களை நம்பி நிற்கிறோம் எங்களுக்கு வாக்கு தாருங்கள், பெரியப்பா சித்தப்பா என்று சொல்லும்போது.